Halimati Habibu, Halamati Habib, Vandale Halamati Habibu, Halamati Habi Vanda, Halamati Habibu, Halamati Habib Vandale Halamati Habibu, Halamati Habibu.
Oh cutie, நீ sweetie, oh beauty, அதில் மாட்டி, நான் மெல்லமா மெல்லமா காலி, அந்த சொல்லல சொல்லல போட்டி, மொதவாட்டி, படங்காட்டு, என்ன வாட்டி, கண்ணகாட்டு, லவ் கொஞ்சமா கொஞ்சமா ஏத்தி என்ன செஞ்சிட்ட செஞ்சிட்ட ஒருத்தி.
இவ யாரோ சொக்கா வச்சானே, என் மனசுக்குள்ள குழந்தை போல கொஞ்சிக்கிட்டானே, லவ் வச்சானே. இவ யாரோ கிக்கா வச்சானே, என் வயசுக்குள்ள முத மழைய ஃபீலா வச்சானே.
ஹலமத்தி ஹபீபோ ஹலமத்தி மித்தி வந்தாலே ஹலமத்தி ஹபீபோ ஹலமத்தி மித்தி வந்தா ஹலமத்தி ஹபீபோ ஹலமத்தி மித்தி வந்தாலே ஹலமத்தி ஹபீபோ ஹலமத்தி ஹபீபோ.
அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ. Annabella Conjuring, எல்லாம் நம்ம foreign wing. அன்பே உந்தன் நம்பர் சொல்லி தினமும் 7 ring ring ring. அசைக்கு நான் ஆடிட்டிங், உங்க விசை எல்லாம் ரிப்போர்ட்டிங். காஃபி ஷாப்பே தேவையில்லை, எல்லாருக்கும் பார்ட்டிங்.
அச்சோ அச்சோ அச்சச்சோ அச்சம் அச்சம் அச்சச்சோ அச்சம் உள்ள மச்சம் எல்லாம் பத்திக்கிச்சோ. ஹே அச்சோ அச்சோ அச்சச்சோ அக்கம் பக்கம் அச்சச்சோ ஆவி இந்த பாவி கிட்ட சிக்கிக்கிச்சோ.
அச்சச்சோ அச்சச்சோ சிக்கிக்கிச்சோ.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, தன்னந்தனியே காட்டுக்குள்ள.
வெக்கம் வெக்கம் ஏதும் இல்ல, வெட்டி பேச்சு எதுவும் தேவையும் இல்ல.
கொலை கொலையா முந்திரிக்கா திரும்பவும் பேய் வந்துருச்சா, காலையில கண் முழிச்சு காஃபி ஒன்னு தந்துருச்சா.
கொலை கொலையா முந்திருக்கா தூக்கம் போதும் எந்திரிப்பா, காலையில மேட்ச் இருக்கு கேஷ் பிடிக்க வந்திருப்பா.
நாக் நாக் யாருது, பாக் பாக் பேயுது, டாக் டாக் காட்டுக்குள்ள லாக் லாக் போடுது, ஆட்டம் கூடுது அட்ரினலின் ஏறுது, அசாத்த ஆட்டுக்குள்ள ஆட்டம் பாம்பு போடுது. அச்சோ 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 அச்சம் அச்சம் அச்சோ அச்சம் உள்ள மச்சம் எல்லாம் பத்திக்கிச்சோ. ஹே அச்சோ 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 அக்கம் பக்கம் அச்சோ.
உண்மையான.
எங்கே தேடி பார்த்தேன் உலகத்திலே, கண்ணை மயக்கும் பெண்கள் இங்கே, உன்னை கண்டு நானும் விழுந்தேன். பெண்ணெல்லாம் பொய்யா, என் மேல் காதல் இல்லையா? நீ சொல்லாத சொல்லில் நான் வாழவில்லையா? உன்னை கண்டு காதல் கொண்டு நெஞ்சம் சாய்கிறதே. ஆய் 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 ஆய், நீ தான் என் காதல் என்று சொல்லவா? ஆய் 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 ஆய், உன்னை மட்டும் நானும் அள்ளிக் கொள்ளவா? அடி நீ செல்லும் போது என் காதல் தீராது, நீ என்னை விட்டு சென்றால் என் நெஞ்சம் தாங்காது. உயிர் போனாலும் போக நீ என்னோடு வாழ வேண்டும் வேண்டும், நீயே வேண்டும் என்றே நெஞ்சம் சொல்லுதே. உன்னை மட்டும் பார்த்திருக்க என் நெஞ்சம் கொஞ்சம் தான் காக்குமா? என்னை நீ காணும் போது உன் கண்கள் நெஞ்சுதான் தாக்குமா? பெண்ணே நாம் இருக்கும் இந்த இரவிலே ஒரு இனிமைதான், உன்னுள் நான் வந்து கொண்டாடும் நேரம் அல்லவா? உன்னை பற்றி பேசும்போது எந்த நெஞ்சம் ஊஞ்சலாடும், என் மேல் காதல் காற்று வீச நெஞ்சம் பஞ்சு போல மாறும். பெண்ணே போதும் போதும் என்று நீயும் பொய்கள் பேசினாலும் உன்னை பற்றி மட்டும் நான் நினைக்கும் நெஞ்சம் வா காதல் செய்திடவே. ஆய் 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 ஆய், நீ தான் என் காதல் என்று சொல்லவா? ஆய் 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 ஆய், உன்னை மட்டும் நானும் அள்ளிக் கொள்ளவா? அடி நீ செல்லும் போது என் காதல் தீராது, நீ என்னை விட்டு சென்றால் என் நெஞ்சம் தாங்காது. உயிர் போனாலும் போக நீ என்னோடு வாழ. உன்னை மட்டும் நானும் நெஞ்சு நினைத்திடவா? உந்த நினைவுகளால் நெஞ்சு நிரப்பிடவா? நினைத்திட நெஞ்சம் அது மறுத்து விட்டால் அந்த நெஞ்சத்தை உன் கையில் கொடுத்திடவா? காத்திருக்க நினைக்க காதலிக்க துடிக்க உன்னை எந்த கைகளுக்குள் கட்டி நானும் இழுக்க. வா பெண்ணே விளையாடு, இந்த மஞ்ச மீது நீ குடியேறு. கத்தை கத்தையாக ஒரு முழு முழு மெத்தை மெத்தை மீது காட்டிடுவேன்.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
அனோஜன்.
அனோஜன். சரி, இன்றைக்கி உங்களோட பர்த்டேக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? எத்தனாவது பர்த்டே உங்களோட?
31.
31. சரி, இந்த 31வது பர்த்டேக்கு யார் உங்களுக்காக கிஃப்ட்டுகள் அனுப்பியிருப்பாங்க?
எல்லாருமே என்னோட நல்ல மாதிரி தான்.
எல்லாருமே உங்களோட நல்ல மாதிரி தான். சரி, இப்போ யார் அதில் அனுப்புவாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
எங்களோட அக்காக்கள், அத்தான், மற்றது எங்களோட ஒய்ஃபோட அக்காட ஹஸ்பண்ட், அக்காக்கள்.
அக்காக்கள், ஓகே. சரி, ஒரு சிலர் தான் அனுப்பியிருந்தாங்கன்னா யாராக இருக்கலாம்?
எல்லாரும் இப்போ சொல்லி மற்ற நம்ம மனசை நான் புண்படுத்த விரும்பல.
ஓகே
அப்போ பொதுவாக அவங்களால ஏதோ ஒரு சந்தர்ப்பம் அனுப்பிடாமல் போயிட்டு இப்போ அனுப்பினாங்கன்னே நான் கூட சொல்லலை.
ஓகே.
ஓகே.
சரி, ஓகே. உங்களுக்காக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக Cake வந்திருக்குது, அதையும் வாங்கிக்கொள்ளுங்க. ஓகே. சரி, அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது. ஆனால் நீங்கள் கட்டாயம் பேர் சொல்லித்தான் ஆகும். சரியா? சரி, ஒருவேளை வேறு யார் அனுப்புவாங்க நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? சொல்லாத பேருக்குள்ள உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்கள க்ளோஸாக யாரும் அனுப்பியிருந்தால் யாராக இருக்கலாம்?
ஃப்ரெண்ட்ஸ் ஆகலாம் இருக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களாக இருக்கலாம். அதில் ஸ்பெஷலாக யாராவது அனுப்பியிருந்தால் யாராக இருக்கு?
இல்லை, எல்லாருமே ஸ்பெஷல் தான் எனக்கு.
எல்லாருமே ஸ்பெஷல் தான்.
ஒரு ஆள் தனிப்பட்ட ஒரு ஆள் சொல்லல அப்படி ஒரு ஆள்.
சரி, ஓகே. சரி, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது. சரி, அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளையும் பார்ப்போம். ஆனால் நீங்கள் கட்டாயம் சொல்லியே ஆகணும். சொன்னவங்க தங்களோட பேர் வரதான்னு பார்த்து கொண்டும் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அனுப்பினவங்க நல்லா குழப்பம் சொன்னாங்க. சரியா? சரி, இப்போ நீங்கள் யாராக இருக்குமென்னு பெரும்பாலும் எதிர்பார்க்க ஆட்களோட பேர் நீங்கள் கட்டாயம் சொல்லியே ஆகணும்.
எங்களோட ஒய்ஃபோட அக்காட ஹஸ்பண்ட் நான் வேலை செய்கிற போஸ் சாமின்னு சொல்லி
சாமி என்று அவங்களா இருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க.
அவர் தான் கூடுதலாக சர்ப்ரைஸ் செய்கிறவர்.
ஓகே.
அப்படி இல்லாட்டி அக்காக்கள்
அக்காக்களோட பேர்?
கோபிதா, பிரசாந்தா, அவங்க ஹஸ்பண்ட் நாங்கள் எல்லாம் ஒரு ஆள் ஆஸ்திரேலியாவில், ஒரு ஆள் அங்கே.
ஓகே, எங்கே இருக்காங்க? ஓகே. சரி, அதில் ஒரு ஆக்கள்
இல்லை, ரெண்டு பேருமே ஈக்குவல் தான். யாருமே
ரெண்டு பேருமே ஈக்குவல் தான். சரி, ஓகே. உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரியா? சரி, உங்களுக்காக இதுக்குள்ள என்ன வந்திருக்கு?
இது உடுப்பு எனக்கு
உடுப்பாக இருக்கலாம். சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
Shirt வந்து
சரி, உங்களுக்காக Shirt வந்திருக்கு. வெளியெடுங்க பார்ப்போம் எல்லாத்தையும். சரி, உங்களுக்காக 3 விதமாக Shirt வந்திருக்கு. சரியா? அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட் இருக்குது. சரியா? யாராக இருக்கலாம்?
ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம்,
ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். ஓகே, வேறு
வேறு எல்லாரும் தான் ஒரு ஆள்.
எல்லாரும் தான். சரி, ஓகே. உங்களுக்காக கடைசியாக வந்த கிஃப்ட்டையும் பார்த்துட்டு யாருன்னு சொல்லி பார்த்துருவோம். சரியா?
ஓகே, 31st happy பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக Photo Frame, Cake, அதோட ட்ரெஸ் வந்திருக்குது. சரி, இதெல்லாம் யார் அனுப்பியிருக்காங்கண்டா, முல்லைத்தீவுலேருந்து உங்களோட பஸ், அதுவும் உங்களோட மச்சான், அதோட அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து தான் உங்களுக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க இந்த நேரத்தில்?
வேற ஒன்றும் சொல்ல.
அவங்க சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
Okay.